Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடு அப்படிங்கிறது எல்லாத்தோட ஒரு கனவு. அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி நிறையா வீடு வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு வந்து ஹை சீலிங்கோட சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடலில் ரொம்ப நல்லா கட்டியிருக்காங்க. நம்ம வாங்க இந்த வீட்டை பார்க்கலாம்.
Vanakkam, welcome to the home.
வீட்டோட ஓனர் லோகேஷ் நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு வந்து இவங்களோட வீட்டை சுற்றி காமிச்சிட்டு இவங்க construction க்கு என்னென்ன மெட்டீரியல் எங்கே வாங்கினாங்க, அதுக்கப்புறம் வந்து புதுசாக வீடு கட்ட போகிறீங்கன்னா அதுக்கான டிப்ஸு, அதுக்கப்புறம் வந்து எப்படியெல்லாம் கட்டலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்ல போகிறாங்க. வணக்கம் லோகேஷ்.
வணக்கங்க. வாங்க உள்ளே போய் வீட்டை சுற்றி பார்க்கலாம். இது மெயின் டோருங்க. இது வந்து பன்னெண்டுக்கு நாலுங்கிற சைஸில் வந்து நிலவு போட்டிருக்குதுங்க. நிலவு வந்து கொண்டு காமிங்க. சைஸ் வந்து பெருசாக அந்த ஒரு டெம்பிள் லுக் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி செலக்ட் பண்ணி போட்டிருக்குதுங்க. அவுட் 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 அவுட்ரு வந்து பார்டர் கொடுத்துருக்குதுங்க. டபுள் டோருங்க. கேரளா டைப்பில் இருக்கணும்னு சொல்லி பார்த்து பண்ணதுங்க.
இப்போ இந்த டபுள் டோரை உள்ளே லாக் பண்ணுறது எப்படி பண்ணுவீங்க?
உள்ளே வந்து நமக்கு ஒரு சைடு டோர் வந்து எப்போவுமே வந்து அந்த இந்த ஹிஞ்சஸில் லாக் பண்ணால் மட்டும்தான் எப்பயுமே நமக்கு ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்குங்க. இதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இன்னும் வர வேண்டியது இருக்குங்க. ஏன்னா டபுள் டோர் சேஃப்டி இல்லாதனால இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குங்க இதில். இது ஃபயர் ஏரியாங்க. இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் வந்து ஒரு எட்டு கேட்டு, இந்த ஏரியா வந்து எட்டு கேட்டுங்க. இங்கே வந்து பார்ட்டிஷன் கிளாஸ் விண்டோ வருங்க. அது இன்னும் ஒர்க் போயிட்டு இருக்கிறாட்டி இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஹாலுங்க. பதினாறுக்கு பதி பதினேழுக்கு பதினாறு. இன்னும் பால் சீலிங் ஒர்க்கில் இன்னும் பெண்டிங்கில் இருக்குதுங்க. கீழே வந்து ரெண்டு பெட்ரூமுங்க. இதில் இந்த ஏரியா வந்து high ceiling ஏரியா வந்து ஒரு ஒரு ரூஃபோட ஹைட் வந்து பதினோரு பதினோரு அடி வச்சுருக்குறாங்க. பத்து பத்து அடி பேசிக்காக வைப்பாங்க. பதினோரு அடி வைக்கும் போது உங்களுக்கு நமக்கு ஹீட் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிறதுனால பதினோரு பதினோரு அடிங்க. இது வந்து டோட்டல் ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரூ ரூஃபோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு அடி சம்திங் வருங்க. இந்த high ceiling ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினேழுங்க. பெட்ரூம் சைஸோட அளவு வந்துடுங்க ஹை சீலிங்கோட ஏரியா.
லோகேஷ், இப்போ இந்த கதவு என்ன மெட்டீரியல், அப்புறம் ஃப்ளோரிங் என்ன மெட்டீரியல் போட்டிருக்கீங்க, அதெல்லாம் சொல்லுங்கள்.
இது வந்து தேக்குங்க, ஃபஸ்ட் குவாலிட்டி தேக்குங்க. மெயின் டோருக்கு மட்டும் ஃபஸ்ட் குவாலிட்டி தேக்குங்க. மற்ற எல்லாமே செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி அந்த மிக்ஸில் வருங்க. ஃப்ளோரிங் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே காலுக்கு நாலுல டைல்ஸ் போட்டுருக்குறாங்க. மெயினாக வந்து நம்ம ஹாலில் தான் வந்து தண்ணி சிந்துறது, நம்ம ஏதோ ஸ்பில்லேஜ் ஆகுறது, அதெல்லாம் வந்து ஹாலில் தான் அதிகமாக இருக்குங்க. ஸோ நமக்கு க்ளீனிங்க்கு ஈஸியாக இருக்கும், நமக்கு ஆக்வர்டாக தெரியாதுங்க ஏதோ ஆச்சுன்னா. அதனால நான் இந்த க்ரீம் கலர் சூஸ் பண்ணியிருக்கேன்.
லோகேஷ், இப்போ இந்த டைல்ஸு கதவெல்லாம் எங்கே வாங்குனீங்க?
டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகா டைல்ஸுங்க, அவினாசியில் இருக்குதுங்க. அஞ்சே காலுக்கு நாலு டைலோட சைஸுங்க. இது வந்து மதர் டிம்பர்ஸ், மாதா டிம்பர்ஸ் மாதா டிம்பர்ஸ்னு சொல்லி இங்கே நசினூர்லேருந்து எடுத்ததுங்க. நல்லா பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தந்தாங்க ரெண்டு பக்கமுமே. வாங்க அப்படியே நம்ம கிச்சனுக்கு போயிடலாம். இது கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் டைப்புங்க, யூரோப்பியன் ஸ்டைல் கிச்சனுங்க. கிச்சன் கம் டைனிங் வந்துருங்க. ஐலண்ட் கிச்சன் இங்கே வந்துடும். இதில் நம்ம சேர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணோம்னா நம்ம உட்காந்துக்கலாங்க. அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா இது இது வந்து கிளாஸி டைலுங்க. இது வந்து நம்ம கிச்சன் இது ஹாலில் இருக்குங்க. அப்படியே ஒரு பார்ட்டிஷன் மட்டும் காமிக்கிற மாதிரி ஒரு பிளாக் கிரானைட் யூஸ் பண்ணிவிட்டு இது வந்து மேட் மேட் ஃபினிஷிங்க ஃபுல்லாக. ஸோ நீங்கள் தண்ணியெலாம் ஊற்றினோம்னா கிச்சனில் வழுக்காமல் இருக்கிறது, அந்த மாதிரி ஸ்லிப்பரி அவாய்ட் பண்ணுறதுக்காக யூஸ் இருக்குங்க. இது வந்து செமி மாடுலர் கிச்சனுங்க, ஃபுல் மாடுலர் கிச்சன் இல்லைங்க. நாங்கள் ஆல்ரெடி லாஃப்ட் யூஸ் பண்ணனால செமி மாடுலர் கிச்சன் தான் வரும்னு சொல்லிட்டாங்க. இங்கே சிம்னி வருங்க. இங்கே குக்கிங் ஏரியா, இன்னும் கம்போர்டு ஒர்க்ஸ் எல்லாம் இன்னும் பெண்டிங்கில் இருக்குதுங்க. டைலெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து கணபதினு சொல்லி எடுத்தது, கணபதி ஏஜென்சின்னு சொல்லி அவினா இது அவினாசின்னு எடுத்ததுங்க. ஒரு ஒரு இது ஒரு ஒரு பக்கம் பிக் பண்ணதுங்க.
There's plastic on the chandelier because because there shouldn't because they don't want dirt on the chandelier.
இப்போ அப்படியே கிச்சன்லேருந்து நம்ம மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துடலாங்க. கீழே ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. இந்த ஃபஸ்ட் பெட்ரூமில் மட்டும் பாத்ரூம் அட்டாச்சுடுங்க. பார்க்க இது அவங்க யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி சரி காம்பேக்டாக சின்னதாக இருந்தால் தான் உதவும், மேக்ஸிமம் அவுட் சைடு பாத்ரூம் தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு நாலே காலுக்கு பத்தில் பாத்ரூம் கொடுத்துருக்குங்க. அங்கே கிளாஸ் ஏரியா வருங்க, இங்கே வாஷ் பேஷன் வரும், இங்கே ஷவர் ஏரியாங்க. ரோஸும் வந்து நாலு பெட்ரூம் இருக்குங்க. மூணு பெட்ரூம் வந்து இந்த பெட்ரூமோடைய சைஸ் பதினொன்றுக்கு பதினேழு பெட்ரூம் சைஸுங்க. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மேட் டைல் தான் யூஸ் பண்ணிடுறாங்க. ஃபுட் டைல்னாலே டீ கொடுங்க. இல்லை விண்டோஸ்க்கு எல்லாமே இந்த மாதிரி ஸ்ட்ராங் கருவி கொடுத்துருக்குது. பாருங்க இன்னொரு பெட்ரூம் போய் பார்க்கலாம். இது சேவ் லெவன் பை செவன்டீனுங்க, பதினொன்று முப்பத்தி ஏழு தாங்க சேம் சைஸ்.
இதுக்கு வந்து அட்டாச்டு பாத்ரூம் இல்லை, அவுட் சைட்.
இங்கே எதுக்கு அட்டாச் பாத்ரூம் இல்லைங்க, ஒரு பாத்ரூம் வந்து கீழே அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. மேலே போய் பார்க்கலாம். இதுக்கு ஹேண்ட் ரயில் வந்து உண்டி யூஸ் பண்ணியும் கிளாஸ் யூஸ் பண்ணியும் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது இதுதான் ட்ரெண்டிங்கில் இருக்குங்கிறனால இது சூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. கீழே மாதிரியே ஒரு காம்பேக்டான ஒரு ஹால் இருக்குங்க. ஹால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினேழு அதே சைஸ் தான் வருங்க. ரெண்டு ஹால் சைஸும் கீழே மேலே ஒரே சைஸ் தான் வருங்க. ஃப்ளோரிங் வந்து பார்த்தீங்கன்னா உடன் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து லட்சுமி சராவசி அடுத்ததுங்க, சொமானின்னு சொல்லி. வாங்க இந்த பெட்ரூம் பார்க்கலாம்.
கீழே இருக்கிற பெட்ரூம் சைஸே தான் மேலே இருக்கிற பெட்ரூம் சைஸுங்க. ஆனால் ஃப்ளோரிங் வந்து நம்ம மேலே ஃபுல்லாக உட்டன் ஃப்ளோரிங் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க, ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமும் இருக்குங்க. ஸ்டோர் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ட்ரெஸ்ஸிங் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது சேம் பதினேழு பதினேழு சைஸ். வாங்க ரெஸ்ட் ரூம் வாங்க. இதை வந்து நான் யூஸ் பண்ணி ரூம் பெட்ரூம்ங்கிறனால கொஞ்சம் நான் ஸ்பேசியஸாக கேட்டிருந்தேன். அது பெட்ரூம் இந்த சைஸ் வந்து ஆறுக்கு ஒன்பது, நல்லா ஒரு பெரிய சைஸுங்க. இந்த டைல்ஸாக பார்த்தீங்கன்னா நான் காயத்ரி டைல்ஸ்ன்னு சொல்லி ஈரோடு இருந்ததுங்க. இதுவும் மேட் ஃபினிஷ் டைல் தான். அப்புறம் அது ஃப்ளோரிங் இருக்கிறதும் மேட் ஃபினிஷ் டைல். அது இன்னொரு பெட்ரூம் வாக்கிங். இது வந்து லாஸ்ட் பெட்ரூமுங்க. இது வந்து ஸ்டடி ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பெட்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே நம்ம ஸ்டோர் பண்ணுற திங்ஸ் ஏதாச்சும் நம்ம மோஸ்ட் நார்மலாக யூஸ் பண்ணாத திங்ஸை ஸ்டோர் பண்ணுறப்போ வச்சுக்கலாங்க. இதோட சைஸ் வந்து பதினோரு வந்து பத்துங்க. எனக்கு மோஸ்ட் ஃபேவரட்டான பிளேஸ்னால் எனக்கு இந்த பிளேஸ் தாங்க. இங்கே உட்காந்து நம்ம காடு தோட்டம் எல்லாத்தையும் பார்த்துக்கிங்க. இங்கே நம்ம கர்டைன்ஸ் யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. நமக்கு லைட்டு நல்லா பகல் லைட்டு லைட்டு ஃபெசிலிட்டிஸ் நல்லாயிருக்கும்.
லோகேஷ், இந்த கிளாஸ் மட்டும் போட்டிருக்கீங்க. யூஸ்வலாக எல்லா வீட்லேயும் கிரில் இருக்கும்.
ஆமாங்க,
எந்த அளவுக்கு இந்த கிளாஸ் மட்டும் போட்டிருந்தா சேஃபு?
சேஃப் நம்ம நல்லா ஒரு ஆள் நல்லா புஷ் பண்ணுற அளவுக்கு ஸ்டா ஸ்டெபிலிட்டி கிடைக்க ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு ப்ரோ ஒரு ப்ராப்ளமும் இல்லைங்க. இது வந்து டுவெல் எம்எம் கிளாஸ் யூஸ் பண்ணியிருந்தேன், நல்லா திக்காகவே இருக்குது. ஸோ வந்து நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க பர்கோலா ஏரியாவுக்கு வந்திருக்கோங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் யூஸ் பண்ணி பர்கோலா போட்டிருக்காங்க. இது வந்து எல்லாமே சும்மா ஒரு எம்டி ஸ்பேஸ் தாங்க, நம்ம லிவிங் ஏரியாவை யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து
இந்த ரெயிலிங்க்கு ஃபுல்லாக கிளாஸ் போட போகிறீங்க, கரெக்டாக?
இங்கே ஓப்பன் ஸ்பேஸுக்கு ஃபுல்லாக கிளாஸ் போட போகிறோங்க. அது எஸ்எஸ் கிளாஸ் அண்ட் ரயிலில் வந்துடுங்க. இது வந்து ஸ்டெப்ஸுக்கு வந்து டெரஸ்க்கு போகிறதுங்க. இந்த ஓப்பனாக இருக்கிற ஏரியாவுக்கு வந்து கிளாஸ் அண்ட் ரயில் வருங்க. இந்த அளவுக்கு வந்துருங்க, ஒரு த்ரீ ஃபீட் அளவுக்கு வந்துருங்க. நல்லா ஒரு சேஃப்டியாக ஒரு டுவெல் எம்எம் கிளாஸ் யூஸ் பண்ணி பண்ணி பண்ணுறோங்க.
லோகேஷ், இப்போ இது எவ்வளோ நாளாக கட்டுறீங்க?
இது almost one and half years ஆச்சுங்க. கொஞ்சம் ஒர்க் ஸ்டாப் பண்ணி ஸ்லோவாக தான் பண்ணுறோங்க. ஆரம்பிக்கும் போது ஒரு பிளான் இருந்துச்சு, அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்டென்ஷன் சொல்லி அப்படியே போயிட்டுருக்குங்க. இன்னும் இன்னும் ஒர்க் நிறையா இருக்குதுங்க.
ஓகே. இப்போ நீங்கள் புதுசாக கட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் யோசிச்சிருப்பீங்க ஒரு மாதிரி பண்ணலான்ட்டு, ஆனால் அது டிஃப்ரெண்ட்டாக மாறி இருந்திருக்கும். முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தா இது கரெக்டாக வந்திருக்குமே அப்படின்ட்டு என்ன நினைக்கிறீங்க? என்ன டிப்ஸ் கொடுக்குறீங்க?
நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எல்லோரும் பண்ணுற ஒரு தப்பு என்னென்னா, நமக்கு இவ்வளோ போதும் இவ்வளோ போதும்னு சொல்லி நம்ம கம்மியாக தான் பிளான் பண்ணுவோங்க. ஆனால் நமக்கு ஒரு நம்மளுடைய ஃபுல்லஸ்ட்டுக்கு வந்து நம்ம வீட்டை வந்து நம்ம கட்டி முடிக்கணும்னு சொல்லி நம்ம பாதி ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் நமக்கு தோணுங்க, ஒரு டைம் தான் கட்ட போகிறோம். அந்த ஆட்ஸ்லலாம் வர மாதிரி அல்ட்ராடெக் ஆடு மாதிரி தான் இது உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி தான் சொல்லுவாங்க, அதுதான் உண்மைங்க. ஒரு கொஞ்சம் ஒரு இன்னொரு ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த பிளான் இருக்காதுங்க. வர்றவங்க போகிறவங்க ஒரு சஜஷன் சொல்லுவாங்க, வாஸ்தில் மாறும். இந்த மாதிரி ஒரு ஒரு சேஞ்சஸ் நடக்கும்போது தான் நம்ம வீடு வந்து எல ஒரு பெருசாகிறதுங்க, எலாபரேட் ஆகிறது காரணமே. அதனால் நம்ம வீடு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஃபுல்லஸ்ட்டுக்கு நம்ம பிளான் பண்ணி தான் பண்ணணுங்க.
ஓகே. இந்த வீட்டோட ஃபேவரட் பார்ட் எது? எது ரொம்ப பிடிச்சிருந்தது?
Oh, the place of the chandelier.
அப்படியா?
இது வந்து போர்ட்டிகோ ஏரியாங்க. கீழே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறது மார்பிள் யூஸ் பண்ணியிருக்கோங்க. வீட்டில் எங்கேயும் மார்பிள் யூஸ் பண்ணலன்னு சொல்லி இந்த இடத்துக்கு மட்டும் மார்பிள் யூஸ் பண்ணியிருக்கோங்க. இது வந்து நேச்சுரல் டைலுங்க, அன்இவன் பேட்டர்னில் இருக்குங்க. இது காயத்ரி மார்பிள்ஸில் எடுத்ததுங்க. இது வந்து இங்கே வந்து ஒரு ஃபவுண்டைன் புத்தா வந்து செட் பண்ணலான்னு ஒரு பிளானில் இருக்குங்க. கீழே வந்து கிளாஸ் ஃப்ளோரிங் போட்டு ஃபவுண்டைன் புத்தா வந்து இங்கே ப்ளேஸ் பண்ணலான்னுங்க. இது தனி வால் டைலுங்க. இது கொஞ்சம் மேட்டன் மேட்டன் கிளாஸியாக இருக்குங்க. அப்படியே வெளியே வந்தோம்னா இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. இருபத்தி ரெண்டுக்கு பதினேழுங்க. அவுட்டரில் வந்து ஒன் ஒன்றரை அடி வெளியே இழுத்துருக்குதுங்க. ரெண்டு கார் நிப்பாட்டளவு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. கீழே ஃபுல்லாக அந்த வெளியே இந்த காம்பவுண்டு சுற்றி இருக்கிற நம்ம சரௌண்டிங்ஸில் ஃபுல்லாகவே பேர் பிளாக் லே பண்ணலான் இருக்குங்க. அது ஒரு ஒன் வீக்கில் லே ஆயிருங்க.
அப்புறம் அது அவுட் சைட் பாத்ரூமா?
அது வந்து அவுட் சைட் பாத்ரூமுங்க. நம்மளதெல்லாம் இங்கே வெளியே போயிட்டு வந்தால், இப்போ ஒரு பெரிய காரியத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தால் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போக மாட்டோம். அதனால் வந்து அந்த பாத்ரூம் எப்பவுமே மேண்டேட்ரி யூஸ் பண்ணிருக்கு.
அப்புறம் கார்டன் வைக்கலான்ட்டு இருக்கீங்களா இல்லை ஃபுல்லாகவே
கார்டன் இதுங்க அது லேண்ட்ஸ்கேப்பிங்க்கு சொல்லியிருக்குங்க. அந்த பேவர் பிளாக்லேயே வந்து பேவர் பிளாக்லேயே வந்து கொஞ்சம் கிராஸ் எல்லாம் வச்சு லேண்ட்ஸ்கேப்பிங் சொல்லியிருக்குங்க.
பிளான் பண்ணி?
இங்கே சூரபி நர்சரியிலே சொல்லியிருக்குங்க.
Thank you Lokesh.
ஓகேங்க, thank you.
வீடை சுற்றி பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லோகேஷ் வந்து நம்மளுக்கு நிறையா டிப்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.